வணக்கம் தமிழ் சொந்தங்களே, தமிழ் குடி உறவுகளே. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் திமுக அதிமுக இந்த இரண்டு கட்சிகளிலும் ஆதிக்க ஜாதி வெறி பிடித்தவர்கள் வேட்பாளராக எந்த தொகுதியில் நின்றாலும் ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயம் ஒன்று சேர்ந்து வீழ்த்த வேண்டும். நீங்கள் அதிமுகவில் இருக்கலாம், திமுகவில் இருக்கலாம், ஆனால் இரண்டு கட்சியில் இருக்கும் ஆதிக்க ஜாதி வெறி பிடித்தவர்கள் ஒரு தமிழ் சமுதாயத்தை எப்படி வீழ்த்துகிறார்கள் என்று தெரியுமா? கோனாரை வீழ்த்த வேண்டுமென்றால் அந்த கோனாருக்கு எதிராக ஒரு கோனாரை நிறுத்துவார்கள். தேவேந்திர குல சமுதாயத்தை வீழ்த்த வேண்டுமென்றால் ஒரு தேவேந்திர குல சமுதாயத்தை சார்ந்தவர்களை வைத்து வீழ்த்துவார்கள். ஒரு குறவர் சமுதாய வேட்பாளராக நின்றால் ஒரு குறவர் சமுதாய வேட்பாளரை வைத்து வீழ்த்துவார்கள். ஒரு நாடார் சமுதாய ஒரு வேட்பாளர் நிறுத்தினால் அந்த நாடார் சமுதாய வேட்பாளரை வைத்து வீழ்த்துவார்கள். முத்தரையர் சமுதாய வேட்பாளரை வைத்து முத்தரையர் சமுதாயத்தை வீழ்த்துவார்கள். செட்டியார் சமுதாயம், பிள்ளைமார் சமுதாயம், அதே மாதிரி வந்து இங்கே இருக்கிற உடையார் சமுதாயம், ஆசாரி சமுதாயம், வண்ணார் சமுதாயம், மருத்துவர் சமுதாயம், இங்கே இருக்கிற தமிழ் சமுதாயத்தை ஒரு ஒரு வீழ்த்த வேண்டுமென்றால் இந்த ஆதிக்க ஜாதி வெறி பிடித்தவர்கள் யார் என்று எல்லோருக்குமே தெரியும். ஆதிக்கம் செலுத்துகிறவர்கள் அந்த ஆதிக்கத்தை பாதுகாக்கக்கூடியவர்கள். ஏன்னா அவர்களுடைய நோக்கம் என்ன தெரியுமா? நம்ம பதவியில் இருக்கணும், பணம் சம்பாதிக்கணும், நம்ம ஊழல் பண்ணணும், கோடி கோடியாக கொள்ளையடிக்கணும், ஆடம்பரமாக வாழணும், நம்ம சமுதாயத்தில் உள்ள ஜாதி தலைவர்களுக்கு செலவைக்கணும், நம்ம ஜாதி பெரிய பெருமை பேசுவாங்க. அவன் அவன் சொந்த ஜாதியை மட்டும் எப்போ பார்த்தாலும் பெருமையாக பேசிக்கிடுவாங்க. அவன் அவனை அதுக்கு எப்படி ஒரு இயக்கம் வச்சுருப்பாங்க தெரியுமா? ஜாதி இயக்கம், ஜாதி வெறி பிடிச்சி ஜாதியை தூண்டி விட்டு திருடன், கொலைகாரன், கொள்ளைக்காரன், அவன் சமுதாயத்தில் இருக்கிறவன் அவ்வளவு மொள்ள மாதிரி பயல்களை பூராத்தி வச்சுக்கிட்டு மற்ற சமுதாயத்து கூட சண்டை போட சொல்கிறது, வெட்டுறது, குத்துறது, கொலை பண்ணுறது, வழிப்பறி பண்ணுறது. அது போக வந்து அவன் என்ன பண்ணுற, கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் பங்கீடு, இடஒதுக்கீடு எல்லாத்தையுமே திருடுறது. இன்றைக்கி அழகர் கோவில் என்பது ஒரு பெருமாள், அந்த கோவில் வந்து என்னென்னா அவருடைய வரலாறு சொல்ல முடியாத வரலாறு. அப்படிப்பட்ட வரலாறை திருடுறாங்க. மீனாட்சி அம்மன் கோயில் வரலாறை திருடுறாங்க. இங்கே தமிழர்கள் நாங்கள் இந்த சேர சோழ பாண்டியர்களுக்கு சொந்தமான இந்த தமிழ் சமுதாயத்தோட வரலாறை ஒன்றுமே இல்லாதவன் நான் பாண்டியரை தேடி வரலாறுன்றேன், அதை தேடி வரலான்றேன். இவங்களுடைய வரலாறு என்ன தெரியுமா? இன்றைக்கி தமிழ்நாட்டில் அனைத்து காவல் நிலையங்களில் போய் பார்த்தீங்கன்னா திருட்டு, கொலை, கொள்ளை, போதைப்பொருள் கடத்தல், கஞ்சா விற்கிறது, சாராயம் விற்கிறது, மது போதை விற்கிறது, அடுத்தவன் சொத்தை ஆட்டையை போடுறது, அடுத்தவனுடைய வரலாறு ஆட்டையை போடுறது, இப்படியே அவனுடைய வரலாறு பூரா காவல் நிலையத்தில் இருக்குது. நம்ம எங்கேயுமே தேடிலாம் போக தேவையில்ல. தகவல் உரிமை சட்டத்தில் ஒவ்வொரு காவல் நிலையத்தில் எந்தெந்த சமூகத்தை சார்ந்தவனுக்கு என்னென்ன வழக்கு இருக்குது, அவன் மேலே எதுனா கேஸ் இருக்குது, அவன் எதுக்காக அந்த வழக்கு ஆச்சு, அவனுடைய பரம்பரையே அந்த காவல் நிலையத்தில் இருக்குது. வெள்ளைக்காரன் காலத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற காவல் நிலையத்தில் குற்றங்கள் இருக்குது, பல வழக்குகள் இருக்குது. இவங்க வந்து நான் பாண்டியரை தேடி போகிறேன், அவரை தேடி போகிறேன்னு பொய் புராடாக பேசுகிறாங்க. இது போக நம்ம மாதிரி ஆளுங்க கேள்வி கேட்டோம்னா மிரட்டுறது. நாங்கள் ஜாதி வெறி பிடிச்சோம். நான் வந்து உண்மையிலே ஜாதி வெறி பிடிச்சவன் தான். எதுலன்னா தமிழ் சமுதாயத்தின் மீது, தமிழ் பற்று மீது, தமிழர்கள் ஒற்றுமைக்காக ஜாதி வெறி பிடிச்சவன். இந்த தமிழ் குடிகளை பூரா ஒன்று சேர்க்கணும். குறவனாக சேரணும், கோனாராக சேரணும், தேவேந்திரகுல சமுதாயமாக சேரணும், இங்கே இருக்கிற முத்தரையர் சமுதாயமாக சேரணும், இங்கே இருக்கிற நாடார் சமுதாயம், பிள்ளைமார் சமுதாயம், உடையார் சமுதாயம், செட்டியார் சமுதாயம், வண்ணார் சமுதாயம், இங்கே இருக்கிற பறையர் சமுதாயம், இங்கே இருக்கிற தமிழ் சமுதாயத்தை பூரா ஒன்று சேர்க்கணுன்ற ஜாதி வெறியை தெரியுது. எனக்கு அது உண்மை தான் நீ சொல்கிறதில்ல. ஆனால் தமிழ்நாட்டில் தமிழர்கள் பாதிக்கப்படுறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அந்த ஆதிக்க ஜாதி வெறி பிடித்தவர்கள். அதிமுக திமுகவில் எங்களை தவிர எவனும் பதவிக்கு வரக்கூடாதுன்னு இந்த மக்கள் என்ன புரிதல் இல்லாமல் இருக்கிறாங்க. நீங்கள் கோனார் சமுதாய மக்களை பார்த்தீங்கன்னா எவன் வந்து நம்மளை தூக்கி போட்டு அடிக்கிறானோ, வெட்டுறானோ, குத்துறானோ, கொலை செய்கிறானோ, நம்ம சொத்துக்களை ஆட்டே போகிறானோ, நம்ம ஆடு மாடுகளை கொள்ளையடிக்கிறானோ, அவனைத்தான் மாமியார் மச்சான் பங்காளி சொத்த சொந்தம் கொண்டாடிக்கிட்டு அவனுக்கு ஓட்டு போடுவாங்க. இப்போ நான் ஓட்டு கேட்டு போட்டேன்னா எனக்கு ஓட்டு போட மாட்டாங்க. ஏன்டா அவன் தூக்கி போட்டு அடிக்கிறவனு மிதிக்கிறவனுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, அவன் சொத்தை ஆட்டே போகிறவனுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. புரிதல் இல்லாதவங்க. ஏன்னா இந்த கண்ணப்பை மாதிரி ஒரு கொத்தடிமைகள் திமுகவில் இருக்கிறது, பெரிய கருப்பை மாதிரி கொத்தடிமைகள் இந்த ஓட்டுக்களை வாங்கி கொடுக்குற ஆதிக்க ஜாதி வெறி பிடிச்சவனுக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க, அவங்கெல்லாம் உங்களுக்கு நல்லா செஞ்சிருவாங்கன்ட்டு. இவங்க ஓட்டு வாங்குறதுக்கு மட்டும்தான் இந்த கண்ணப்பை மாதிரி ஆளுங்க, இந்த பெரிய கருப்பை மாதிரி ஆளுங்க, திமுக கருணாநிதி குடும்பத்தோடைய கொத்தடிமைகள். இவர்களால் தான் இந்த கோனார் சமுதாயம் அழிந்தது. கோனார் சமுதாயம் நூறு சதவீதம் அழிந்ததுக்கு காரணம் ராஜ கண்ணப்பன் என்ற ஒரு அயோக்கியனும் பெரிய கருப்பன் என்ற ஒரு அயோக்கியர்களால் தான் இந்த கோனார் சமுதாயம் அழிஞ்சது. இவர்களுடைய சொத்தை இவர்களுக்கு இவன் பொண்டாட்டி, புள்ள, மாமியா, மச்சான், பங்காளி, சித்தப்பா இவங்களுடைய பிள்ளைய அமெரிக்கா, சிங்கப்பூரில் போய் பணத்துகளை கொண்டு போய் பதுக்கிறதுக்கு இந்த ராஜா கண்ணப்பனுடைய குடும்பமும் பெரிய கருப்பனுடைய குடும்பமும் இவங்க சம்பாதிக்கிறதுக்கு ஒட்டுமொத்த கோனார் சமுதாயத்தை அடகு வைக்கிறாங்க. அப்போ எவ்வளவு கேவலமாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் ராஜ கண்ணப்பன் வீட்டில் வருமான வரி சோதனை நடத்துங்க, பலாயிரம் கோடி எடுக்கலாம். பெரிய கருப்பனுடைய வீட்டில் சோதனை நடத்துங்க, பலாயிரம் கோடி எடுக்கலாம். ஏன்னா இவன் பூரா மாமியார், மச்சான், பங்காளி, சித்தப்பா, சொந்த பந்தம் எல்லா பேர் பேர்லையும் பினாமியை வச்சுக்கிட்டு வெளிநாட்டில் பணத்தை போட, அங்கே போட, இங்கே போட, இவங்க நல்லா இருக்கிறதுக்கு ஒட்டுமொத்த கோனார் சமுதாயத்தை அழிக்கிறாங்க. இன்றைக்கி திமுகவில் ஒரு மதுரையில் மாவீரன் அழகுமுத்துக்கோன் செலவு வச்சு கொடுக்க மாட்டுறாங்க.
அழகுமுத்துக்கோன் சிலை வைக்காத திமுக அயோக்கிய பயல்க இந்த த கிழக்கு தொகுதியில் எவன் ஓட்டு கேட்டு வந்தாலும் அவனை எதிர்ப்பேன். அதே மாதிரி இங்கே இருக்கிற தேவேந்திர குல சமுதாயத்திற்கு இமானுவேல் ஐயாவுக்கு கிழக்கு தொகுதியில் சிலை வைக்கணும். அதே மாதிரி ஐயா ரெட்டமலை சீனிவாசன் ஐயாவுக்கு வந்து கிழக்கு தொகுதியில் சிலை வைக்கணும். சின்ன மருது பெரிய மருதுக்கு கிழக்கு தொகுதியில் சிலை வைக்கணும். அதே மாதிரி முத்தரையர் சமுதாயத்துக்கு மேலூர் தொகுதியில் அங்கே வந்து சிலை வைக்கணும். இப்படி இங்கே இருக்கிற குறவர் சமுதாய மக்களுக்கு ஐயா மணிக்குறவர் ஐயாவுக்கு மணிமண்டபத்தோட சிலை வைக்கணும். தமிழ்நாட்டில் தமிழனுக்கான அடையாளத்தை முதல்ல நம்ம மீட்டெடுக்கணும். இங்கே இருக்கிற தமிழர்கள் தமிழ் குடிகள் ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் திருட்டு திராவிடத்தை வீழ்த்த முடியும். இந்த தமிழர்களுக்கான உரிமையை பெற்றெடுக்க முடியும். ஆதிக்க ஜாதியை ஒழிப்போம், சரித்திரம் படைப்போம். மதுரை கிழக்கு தொகுதியில் சட்டமன்ற வேட்பாளர் ஏ கே பூமிராஜன், தலைவர் தாய்நாடு மக்கள் கட்சி. நன்றி, வணக்கம்.